வெற்றி என்பது திறமை அல்ல, இது ஒரு கலை. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம துறையில நாம தான் பெஸ்டா இருக்கணும்னு. ஆனா ஒருத்தரை உண்மையிலேயே சிறந்தவரா மாற்றுவது எது? அவரோட அபாரமான திறமையா? இல்ல அவருக்கு அடிச்ச லக்குன்னு சொல்லப்படுற அதிர்ஷ்டமா? இல்ல பணக்காரங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஏதோ ஒரு ரகசிய மந்திரமா? நிச்சயமா இல்ல. சிறப்பு என்பது ஒரு கலை. இன்னைக்கு அந்த கலையத்தான் நாம கத்துக்க போறோம். ஒரு விஷயத்துல நீங்க மாஸ்டரா ஆகணும்னா அதுக்கு 3 முக்கியமான படிகள் இருக்கு. இன்னைக்கு முதல் 2 படிகளை பத்தி பாப்போம். படி 1, உங்க வேலைக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை. சிறப்புக்கான பயணத்துல முதல் படி ஒரு திறமை கிடையாது, அது உங்க மனநிலை சார்ந்த ஒரு மாற்றம். அதாவது நீங்க செய்யற வேலைக்கு நீங்க கொடுக்கிற அந்த ஆழமான மரியாதை. இதுதான் வெற்றியோட அஸ்திவாரம். நம்ம எல்லாருக்குமே பெஸ்டா இருக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் உங்களையே கேட்டு பாருங்க, நான் செய்யற வேலைக்கு நான் உண்மையாவே மரியாதை கொடுக்கறேனா? நிறைய நேரங்கள்ல நாம என்ன பண்றோம்? ஒரு பக்கம் வேலைய ஓட விட்டுட்டு இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியாவை நோண்டிக்கிட்டு பாதி கவனத்தோட வேலை செய்யறோம். ஆனா ரிசல்ட் மட்டும் சூப்பரா வரணும்னு எதிர்பார்க்கிறோம். சிறப்பு அப்படி கிடைக்காதுங்க. எப்போ நீங்க உங்க முழு கவனத்தையும் ஒரு வேலையில வைக்கிறீங்களோ அப்போதான் ஒரு சாதாரணமான வேலை கூட ஒரு அசாதாரணமான கலையா மாறும். நீங்க ஒரு வெற்றியாளரா இருக்கணும்னு நினைச்சா நீங்க செய்யற அந்த சின்ன வேலை கூட ரொம்ப முக்கியமானது என்கிற உணர்வோடு செய்ய ஆரம்பிங்க. வேலை சின்னதோ பெருசோ, அதை யாரும் பாக்குறாங்களோ இல்லையோ, நீங்க செய்யறது ஒரு முக்கியமான காரியம்னு நினைச்சு செய்ய ஆரம்பிங்க. உங்க வேலைக்கு இந்த மரியாதையை நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாலே அடுத்த படிக்கு நீங்க தயார். சரி, இப்போ உங்க வேலை மேல மரியாதை வந்தாச்சு. அடுத்து என்ன? அந்த வேலையோட அடிப்படைகளை நீங்க ஜெயிக்கணும். உலகத்தோட தலை சிறந்த வெற்றியாளர்கள் யாரும் குறுக்கு வழிய தேடி ஓடுறதில்ல. அவங்க அடிப்படைகளை சரியா செய்யறதுல ஒரு வெறிய வளர்த்துக்கிறாங்க. அது விளையாட்டா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, உண்மையான வெற்றி அந்த வேர்ல தான் இருக்கு. இதுக்கு 2 சூப்பரான உதாரணங்களை சொல்றேன். டைகர் வுட்ஸ் கோல்ஃப் விளையாட்டோட ஜாம்பவானவர். ஆனா இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்த பிறகும் இன்னைக்கும் அவர் புட்டிங் என்கிற அந்த ஆரம்ப கட்ட பயிற்சியை தொடர்ந்து செய்றார். மிச்சலின் ஸ்டார் ஷெஃப், உலக புகழ்பெற்ற ஒரு சமையல் கலைஞர், தன்னோட வேலையில எவ்வளவு உயரத்துக்கு போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கும் அவரோட கத்திய அவரே தான் கூர்மைப்படுத்துவார். ஏன்னா அதுதான் அவரோட அடிப்படை. அடிப்படைகள் மேல இருக்கிற இந்த அர்ப்பணிப்பு தான் ஒருத்தர உலக தரம் வாய்ந்தவரா மாத்துது. ஏன்னா பெரிய பெரிய போட்டிகள் எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களை எவ்வளவு சரியா செய்யறோங்கிற இடத்துல தான் ஜெயிக்கப்படுது. இந்த அடிப்படைகளை நீங்க திரும்ப திரும்ப தெளிவா செய்யும் போதுதான் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த உண்மையான கலைஞன் வெளிவருவான்.
படித்தேர்வு பெறுவதற்கான இந்த மூணாவது படிதான் இருக்கிறதுலேயே ரொம்ப பவர்ஃபுல், அதே சமயம் ரொம்ப கஷ்டமான ஒண்ணு. இங்க உங்க இலக்கு வெற்றிய நேசிக்கிறதோ இல்ல மத்தவங்க குடுக்கற கைத்தட்டல நேசிக்கிறதோ கிடையாது. மாறாக அந்த வேலைய திரும்ப திரும்ப செய்யற அந்த முறைய நேசிக்கணும். ஒரு வேலைய ஒரு முறை மட்டும் சரியா செஞ்சுட்டா அதுக்கு பேரு மாஸ்டரி கிடையாதுங்க. உண்மையான கலை எப்ப வெளிப்படும் தெரியுமா? நீங்க ரொம்ப டயர்டா இருக்கும்போது, உங்களை ஒருத்தர் கூட கைத்தட்டி பாராட்டாத போது, செய்யற வேலையே சலித்து போய் போர் அடிக்கும்போது, அப்பவும் அந்த வேலையே நீங்க எவ்வளவு சரியா செய்றீங்க, அங்கதான் உங்க வெற்றி ஒளிஞ்சிருக்கு. இதுக்கு ஜப்பான் நாட்டு ஓவியர் ஹோக்குசாய் ஒரு சூப்பரான உதாரணம். உலகம் முழுக்க புகழ்பெற்ற the great wave அப்படிங்கிற ஓவியத்தை அவர் வரைஞ்சப்போ அவரோட வயசு 73. யோசிச்சு பாருங்க, அவர் தன் வாழ்நாள் முழுக்க 30,000க்கும் அதிகமான ஓவியங்களை வரைஞ்சிருக்கார். ஆனா உலகம் இன்னைக்கு அந்த ஒரு ஓவியத்தை தான் கொண்டாடுது. ஏன்? ஏன்னா அந்த ஒரு படைப்பு பிறக்கிறதுக்கு முன்னாடி பல வருஷமா யாருக்கும் தெரியாம இருட்டுல அவர் செஞ்ச அந்த தொடர் முயற்சிகளும் தேடலும் தான் காரணம். அந்த உண்மையான ரகசியம் விடாமுயற்சியின் கலை. சரி, இப்ப சொன்ன இந்த மூணு படிகளையும் ஒன்னா இணைக்கிற அந்த ஒரு மேஜிக் என்ன? அந்த ரகசியம் ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. மத்த எல்லாரையும் விட ஒரே வேலையில அதிக நேரம் உட்கார்ந்து உழைக்கக்கூடிய அந்த ஒரு நபரா நீங்க இருங்க. விடாமுயற்சிங்கிறது சும்மா உட்கார்ந்து காத்துக்கிட்டு இருக்கிறது இல்ல. ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும், அதை செதுக்கணும், அதை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தணும், அப்புறம் அதையே திரும்பவும் செய்யணும். இந்த தொடர் ஓட்டம்தான் சாதாரணமான ஒருத்தரை ஜாம்பவானா மாத்துது. முடிவுரை: உங்களுக்கான அலை காத்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இன்னைக்கு நீங்க செய்யற வேலையில நீங்க இன்னும் பெஸ்ட் ஆகலன்னு ஃபீல் பண்றீங்களா? கவலையே படாதீங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா நீங்க இன்னும் சிறப்பா செய்யலைன்னா அதுக்கு அர்த்தம் நீங்க அந்த பயணத்தோட ஆரம்பத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால சோர்ந்து போகாம உங்களுக்கான ஓவியத்தை வரைஞ்சுக்கிட்டே இருங்க. ஹோக்குசாய் வரைஞ்ச அந்த பெரிய அலைய மாதிரி ஒரு நாள் உங்க உழைப்பையும் இந்த உலகம் ஆச்சரியமா அண்ணாந்து பார்க்கும். திறமையை விட விடாமுயற்சி பெரியது. மத்தவங்க கைத்தட்ட நிறுத்தும்போது நீங்க ஓட ஆரம்பிங்க. ஏன்னா மாஸ்டரி என்பது ஒரு நாள் பயணம் அல்ல, அது ஒரு வாழ்நாள் அர்ப்பணிப்பு. மாஸ்டரி நோக்கி நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு அந்த உத்வேகத்தை கொடுத்திருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம கம்யூனிட்டியில இணைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வெற்றியோட ஆரம்பம் இதுவா இருக்கட்டும்.